பூமாரி அண்ணி, நீ எதுக்கு இந்த பாத்திரத்துல எடுத்து போட்டு கழுவிட்டு இருக்க? நான் கழுவிக்கிறேன், நீ முதல்ல எந்திரி.
இருக்கட்டும் அண்ணி, நான் கழுவுறேன். நீங்க வயிற்றுல பாப்பா வச்சிருக்கீங்கல்ல, அதனால நீங்க எல்லாம் உட்காந்து வேலை செய்யக்கூடாதாம்மா, அதனால நானே செய்யறேன்.
இங்கே பாரு, நீ படிக்கிற பிள்ளை இந்த வேலையில செய்யாத, நீ எந்திரி, நான் பாத்துக்கிறேன்.
இருக்கட்டும் அண்ணி, பாப்பாவுக்கு உக்காந்தீங்கன்னா வலிக்கும்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க அண்ணி.
முடிஞ்ச அளவுக்கு கழுவு, இல்லைன்னா வச்சிரு, நான் கழுவிக்கிறேன்.
ம் சரி அண்ணி.
அவளுக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க நாளான்றைக்கு, நம்ம போகணும்ல. அதனால இன்னைக்கு தான் சாயங்காலம் காப்பா தருவாங்கல்ல, நம்ம கிளம்பிடுவோமா நைட்டு பஸ்ஸுக்கு?
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? புள்ள மாசமா இருக்கா, இதை பாக்குறதா இல்லை அங்கே போறதா? அங்கே பாத்துக்கிறதுக்கு தான் ஆள் இருக்குல்ல.
கேரு, அதுக்குன்னு நம்ம பையன் என்ன நினைப்பான்? பாரு, தங்கச்சிக்குன்னோனையும் போய் உக்காந்துக்கிட்டாங்க, நமக்குன்னு வரமாட்டேங்கிறாங்கன்னு நினைக்க மாட்டான்.
நாளைக்கு அதான் பிள்ளைங்க கூட்டிட்டு போக போறோம்ல, அப்புறம் என்ன? கூட்டிட்டு போய் பக்கத்தில் வச்சுக்கிட்டா அப்புறம் போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஏய், அப்ப என்ன நீ முடிவே பண்ணிட்டியா புள்ளைய கூட்டிட்டு போகணும்னு? நீ ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்றேன்ல நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
பேச்சுக்கா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கேன் நினச்சிட்டு இருக்கீங்களோ? நெசமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பிள்ளைய கூட்டிட்டு போகணும்னு. ஏம்மா பூமாரி பாவம் சின்ன பிள்ளை, அவ பாத்திரம் கழுவிட்டு இருக்கா, நீ கழுவி வச்சிடலாம்ல. ஏண்டி ஒரு பாத்திரம் கழுவுறதுல அவ என்ன குறைஞ்சா பெற போற? அவ பெரியம்மாக்காரி வீட்டுல அந்த அளவுக்கு பாத்திரம் கழுவுறது என்ன, வீடு வாசல் கூட்டுறது என்ன, எல்லா புழுக்க வேலையும் பார்த்தா இங்க பாத்திரம் கழுவுறதுல என்ன குறைஞ்சு போயிடுறாள் அவ? என்ன சொன்னாவ? ஐயோ ஐயோ அம்மா, நீ வாயே திறக்காதம்மா, அவ எதுவும் சொல்லலை, நானா தான் கேட்டேன். சின்ன பிள்ளை நீ ஏன் கழுவாம அவளை கழுவ விட்டேன்ட்டு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் கழுவி பழகுனா தான் நீ அங்கே வந்து இருக்கும்போது அவங்க அண்ணனுக்கு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி கொடுக்க முடியும். ராத்திரி வேற அவங்க அப்பா வேற ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. துணிமணியெல்லாம் எடுத்து வை, காப்பு தடை நீங்கினோனையும் நம்ம இன்னைக்கு கிளம்புவோம் ஊருக்கு. அம்மா ஏ என்னடி அம்மா அம்மான்னு போய் கிளம்புனா கிளம்பு, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. பா என்னப்பா?
அவளை அடக்கணும் என்னாலையுமே முடியலம்மா.
ஆத்தாடி, நீ சொல்லும் போதே பயமா இருக்குது.
அந்த வேலை பார்த்து விட்டாமா. எப்படியோ அவங்க அப்பா ஒரு நல்லவரா இருக்க போக இந்த மாதிரி பிரச்சனை இப்படி உங்க பையன் எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னோன்னே காசை கொடுத்து விட்டாரு. இந்நேரத்துக்கு அவர் கொடுக்கலன்னு வச்சுக்க அவ்வளவுதான், இந்த காசை கொண்டு போய் முதல்ல உன் மாமியார் கிட்ட குடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன்.
எப்படி அப்பா பயமா இருக்கிற அந்த காலத்துல பசங்களை பார்த்தாலே. எப்படி கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டேங்கிறானுங்க, அவங்களோட அல்ப சந்தோஷத்தை மட்டும்தானே யோசிக்கிறாங்க.
வாழ்க்கைனா இவங்களுக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது. நம்மள மாதிரி அடிபட்டு உதப்பட்டு நாலு சொந்த பந்தத்தால தாழ்த்தப்பட்டு நம்ம முன்னேறி வந்தா கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியும். அவங்க வீட்டுலதான் காசை கொடுத்து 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 பிள்ளைங்க கெடுத்து போடுறாங்களே கண்மூடித்தனமா.
ஏண்டப்பா நம்ம வீட்டில் ஒரு பணத்தை எடுக்கிறதுக்கும் அடுத்த வீட்டில் போய் பணத்தை எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீயும் அத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருந்த, நான் தான் பாரு கேட்கவே இல்லை மடச்சி மாதிரி.
எங்க நாங்க சொல்றதை கேக்குறீங்க? ஒரு சில மோரக்கட்டைங்களை பார்த்தாலே தெரியும் இதுங்களா தேருமா இல்ல தேராதான்னு.
என்னதான் காசு பணம்னு எல்லாம் இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதையும் கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும். காசை கொடுத்து காசை கொடுத்து அதுங்களை மழுங்கடிச்சா அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்குமோ. சி. இந்தாங்கங்க டீ.
இந்தாம்மா.
ரெண்டு கிளாஸ் தான் ஊத்திட்டு வந்திருக்க, உனக்கு ஊத்திக்கலையாமா?
இல்லத்த, எனக்கு ஒரு மாதிரியே வயிறு எரியிற மாதிரி இருந்துச்சா, அதான் டீ வேணான்னு வச்சிட்டேன்.
வயிறு எரியுதா? அல்சர் எது ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தெரியலையே. நீ தான் ஒழுங்கா சாப்பிட்றதே இல்லையே.
அடிக்கிற வெயிலுக்கு தலைக்கு என்ன வைமான்னு சொல்லி நம்மளே இழுத்து பிடிச்சி உட்கார வச்சாதான் வைக்கிற. வயிறு வேற எரியுதுன்ற, வலிக்குது, வேற எதுவும் பிரச்சனையாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, சும்மா தான் வயிறு ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்குது, சூடாக இருக்குது, அதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வந்துருவோமா?
ஏங்க சும்மா வயிறு வலிக்குதுன்னு அதுக்கு போய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இங்க பாரு, எதுவும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. உடம்பு முடியலன்னா சொல்லு, உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோம். எதுவும் முளையிலே கிள்ளி வீசிடணும். ஆழமாரமா வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோ, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆத்தாடி, ஒரு சின்ன வயிறு எரியிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு நீங்கள் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க போங்க.
மடியே எதுனாலும் சொல்லுமா, மறைக்க கூடாதுமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை.
நாளைக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்க.
அண்ணா தூக்கம் அடிச்சு போட்ட மாதிரி. பால் காய வந்தானே என்னன்னு தெரியல. பால் வாங்கிட்டு வந்து நல்லா ஹார்லிக்ஸை போட்டு கலந்து குடிக்கணும்.
கலந்து குடிக்கணுமா? ஒரே தான் குடிச்சிட வேண்டித்தான்.
பார்த்தே பைத்தியமாயா புடிச்சிருக்கு. காலங்கத்துல எதுக்கு அடிச்ச? ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, நீ மனுஷனா மிருகமா ஏன் அப்படி காலங்கத்துல பைத்தியம் பிடிச்சவங்க அடிச்சுக்கிட்டு இருக்க? ஐயோ அப்பா,
ஐயோ அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? காலங்கத்துல என்ன ஆச்சு? ஏன் அப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏய், இந்த மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுடா. என்ன அடி அடிக்கிறேன்னு பாருடா. ஐயோ ஆண்டவா, இப்படி அடிச்சு சாவடிக்கிறேனே.
அப்பா அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வாங்கப்பா, இங்கிட்டு வாங்கப்பா.
விடுறா நீ விடு, இன்னைக்கு இவ்வளவு உரிச்சறோம்.
அப்பா அப்பா ஒரு நிமிஷம் கம்முன்னு இருங்கப்பா. என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லாவா இருக்குது இந்த வயசுல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடந்தா?
இத்தனை வருஷமா அடிக்காம விட்டுட்டேன்டா, அதான் இப்ப வச்சு வெளி ரோட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி தினந்தோறும் அடிச்சு கொள்றதுக்கு ஒரே நான் அடிச்சு சாவடிச்சிரு. மனுஷனை பாடா படுத்தி எடுக்கிற நீல நல்லா இருப்பியா?
நல்லா இருப்பியாவா? அப்படியே குச்ச உள்ள விட்டு குத்தி எடுத்துருவேன். என்னடி புள்ள வளர்த்து வச்சிருக்க? என்னடி புள்ள வளர்த்து வச்சிருக்க?
என் பைக்கு எங்கேயால பங்கி கொள்ளுங்க, இப்படி எல்லாம் பைக்கு இருக்கீங்க.
என்ன என்ன சொன்ன?
குச்ச உள்ள விட்டா எப்படியா பேச முடியும்? ஏன் அப்படி படுத்தி எடுக்கிறேன்னு கேட்டேன்.
புள்ளைய பெத்து வைடி, புள்ளைய பெத்து வைடினா களவாணி புள்ளைய பெத்து வச்சிருக்கே நீ.
யோ, நீ தான் உன்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டல, அப்புறம் என்னையா?
அடிச்சு துரத்தினாலும் அடமலை விடாதும் தொடமலை விடாதுன்ற கதையா உன் பையனால எனக்கு எப்ப பார்த்தாலும் அக்கா பூரா அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காண்டி அவன்.
யோ, நீ வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல என்ன நினைச்சு சொல்லு. அதை விட்டு விட்டு அடிச்சு சாவடிச்சுக்கிட்டு இருக்க நீ.
உன் பையன் சந்தோஷ் பாவம்னு சொல்லி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன பாவத்துக்கு அவன் மாமியார் காசையும் அவன் காசையும் களவாண்டுட்டு போயிருக்காண்டி 20,000.
பா என்னப்பா சொல்றீங்க?
என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அந்த பரதேசிய வீட்டுக்குள்ள விட்ட பாவத்துக்கு ரெண்டு பேர் காசையும் களவாண்டுட்டு போயிருக்க. 20,000 கொண்டு போய் ஒரே நாள்ல அழிச்சிருப்பான். இனிமேலும் அந்த பையன் வெளியே சுத்திக்கிட்டு இருந்தானா நமக்கு இல்லைனாலும் ஊர்ல உள்ள யாருக்கா இருந்தாலும் எந்த ஆபத்து வேணாலும் வரும். வர்றவன் போறவன் எல்லாம் உன் பையன் அதை பண்ணிட்டான், உன் பையன் இதை பண்ணிட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அவனை சும்மா விட மாட்டேன்டி. இதுக்கு வரைக்கும் வேணா அவன் இந்த ஊர்ல நடமாடிட்டு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இதுக்கு அப்புறமேட்டுக்கு அவன் நடமாட விடாத அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளி கம்பி எண்ணி களி திங்க வைக்கிறேன். முடிவு கட்டிட்டேன் நானு.
வரியா? அவனே ஒரு பிச்சைக்கார பையன், அவன்கிட்ட எல்லாம் 15 இருக்கிறதே பெரிய விஷயம். அவன் 10,000 வச்சிருந்தானா? அவன் மாமியார் காரி அந்த பஞ்சு மிட்டாய் மண்டைக்காரியெல்லாம் 10,000 வச்சிருந்தாளா? யோ, ஊர்ல உள்ளவெல்லாம் நம்புற, உன் பையன் பெத்த பையனை நம்ப மாட்டியா?
வாயிலன்னு வச்சுக்க உன்னையும் உன் பையனையும் நாய் தூக்கிட்டு போயிரும். அவன் போய் சொல்றானா இல்ல பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து உன் பையன் போய் சொல்லுவானா? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுறி. அவனா கஷ்டப்பட்டு கல் உடைச்சு மண் உடைச்சுன்னு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை இஷ்டத்துக்கு உன் பையன் தூக்கிட்டு போறானே, அவன்லாம் மனுஷனா? இங்க பாரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எங்கிட்டாவது ஊர்ல அடிபட்டு சாவ போறான். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்ன கதிக்கு ஆளாக போறன்னு பாரு. புள்ள வளர்த்தாலும் இந்த மாதிரி வளர்க்க கூடாதுன்னு பேரதான் நீ வாங்க போற.
நீ காசு கொடுத்திருந்தா அவன் எதுக்கு அடுத்த வீட்டுக்கு போய் காசு களவாட போறான்?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடி, திருத்தவே முடியாது. அந்த பொறுக்கி நாயை பாரு, எங்கிட்டாவது மாட்டட்டும், உள்ள புடிச்சு போடுறேன். அவன் கூட சேர்ந்து துணைக்கு உன்னையும் அனுப்புறேன். விடுறா கைய.
ஏமா கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் மனசாட்சின்றதே இல்லையா? சந்தோஷனே பாவம், அவர் வீட்டில் போய் களவான் இருக்கான். இவன் மனுஷனே கிடையாது. சீ.
ஆமா, அவன் இவன் கூட பிறந்தவன் அண்ணனை. இவன் கூட பிறந்த அண்ணன் அங்க அடி உத வாங்கிக்கிட்டு மிதி வாங்கிக்கிட்டு கிடக்குறான். அவன் சோத்துக்கு அஞ்சு கம்பத்துக்கு அலையிறான், அது தெரியல. இப்ப புது நொண்ணை போடுறான் போறான் நொண்ணே. ஐயோ, என் மாமனை வேற போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குறேன்னு வேற சொல்றானே. பிடிச்சி கொடுத்தாலும் கொடுத்து போடுவான் அந்த சொட்ட மண்டையன். முதல்ல என் பிள்ளைக்கு போனை போட்டு பேசணும். பாவம் எங்கிட்டு கிடக்குறான்னு வேற தெரியலையே. 5 10 வேணும்னா என்கிட்ட வந்து கேட்டு தொலைறத விட்டுப்புட்டு அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் வீட்டில் போய் களவான் இருக்கானே. ஐயோ, என் புள்ள என்ன கதிக்கு ஆளாயிட்டான்னு தெரியலையே ஆண்டவா.
பூமாரி என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
பாத்திரம் கழுவிட்டு இருக்கேனே.
சரி சரி, கழுவு கழுவு. இதில் 25,000 ரூபா இருக்கு. உங்கள் பணம் 10,000 ரூபா. மகா, இதில் அந்த உண்டியலில் 10,000 போட்டுரு.
எங்க காசுக்கு என்ன பண்ணீங்க?
பெரியப்பா கிட்ட சொன்னேன். பெரியப்பா அவன் பண்ண பாவத்துக்கு நான் பரிகாரம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி காசு கொடுத்துட்டாரு.
காசை வாங்கிக்க. காசு காசுன்னு அடிச்சுக்கிட்டு கிடந்த.
காசு காசுன்னு இப்போ யார் அடிச்சுக்கிட்டு கிடந்தா? இந்த மாதிரி ஒரு ஆளை வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
இந்தாங்க பிடிங்க.
அப்புறம் என் பொண்ணை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
நீங்கள் காசு தானே கேட்டீங்க, காசு வந்துருச்சுல்ல, அப்புறம் எப்படி கூட்டிகிட்டு போவீங்க?
ஆமாம் ஆமாம், இப்போ அப்படி சொல்லுவீங்க, நாளை பின்ன அவன் கஷ்டம்னு வந்தானோடனே வீட்டுக்குள்ளே விடுவீங்க.
மகா, ஊருக்கு போறியா என்ன?
அது
இதுக்கு முன்னாடி வேணா அவங்க உனக்கு அம்மா அப்பாவா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ நீ எனக்கு மனைவி. அது மட்டும் இல்லை, என் வாரிசு உன் வயிற்றுல சுமந்துட்டு இருக்க. அதனால எங்கேயும் உன்னை அனுப்ப முடியாது.
ஆமா ஆமா, அனுப்ப முடியாது, நம்மள அனுப்ப முடியாது. ஏமலையை கூட்டிட்டு போறதுக்கு யார் இங்க எது சொல்லணும்?
என் பொண்டாட்டியே என்னால் அனுப்ப முடியாதுங்க. வேணும்னா உங்க புள்ளைய கூட்டிட்டு போங்க, ஆனா என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போவாதீங்க.
பாத்தீங்களாங்க, வாயில்லாத புள்ள பூச்சி, வாயில்லாத புள்ள பூச்சி. நீங்க எப்படி எது தெரிஞ்சு பேசுறாங்க பாத்தீங்களா? சொன்னீங்கல்ல.
எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் நம்ம கொடுக்குற மரியாதை பொறுத்து தான் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. நீ ஆசைப்பட்டது இதுதானே.
என்னடி ஒரு மட்டு மரியாதை இல்லாம உன் புருஷன் பேசிக்கிட்டு இருக்காரு, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க. என் புருஷன் இப்படி பேசணும்னு தானம்மா நீ ஆசைப்பட்ட, அதான் பேசுறாரு. ஓஹோ, அப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டீங்க, நான் தான் தனி ஆளு. சரிடி அம்மா, உன்னையெல்லாம் நம்பி வாயே திறக்க முடியாது. அப்பாடி அப்பா.
யாரு என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல, ஒரு மாமியாரு நம்மளை விட வயசுல மூத்தவன் கூட நினைக்காம இப்படி எதிர்த்து பேசுனா என்ன அர்த்தம்? நீங்களே சொல்லுங்க.
மரியாதை கொடுத்த பையன் இப்படி பேசுறான்னா அதுக்கு காரணம் நீதான் அர்த்தம்.
இங்க பாரு மகா, அவங்களுக்கு பொண்ணா இருந்தா நீ கிளம்பு. அப்படி எனக்கு பொண்டாட்டியே இருக்கணும்னா நீ எங்கேயும் போக கூடாது.
கவ்யா, கவ்யா கிளம்பிட்டியா?
அந்த வந்துட்டேன்பா.
என்னங்க இன்னைக்கு கூட வேலையா?
நீ கூட வேலையாவா? என்ன நினைச்சிட்டு இருக்க? வேலை இல்லாம வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறதா?
என்னங்க இன்னைக்கு மாவிளக்கு எல்லாரும் மாவிளக்கு எடுத்துட்டு போவாங்க. மஞ்சள் நீர் இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள். பிள்ளைய கூட்டிகிட்டு போனால் எப்படி? இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டு எல்லாம் இருங்க, விசேஷம் முடிச்சுட்டு நாளையிலேருந்து போய்க்கலாம்.
இன்னைக்கே 13 தேதி ஆகி போச்சு. இன்னும் அடுத்த டியூ வேற வந்துரும். வீட்டுல இருந்துட்டு இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது.
ஏங்க எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்க வீட்டிலேருந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு போவாங்க, எல்லாம் சாமி வரும், எல்லாரும் என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டில் மட்டும் நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறேன்? நானும் வீட்டை பூட்டி விட்டு எங்கிட்டாவது போயிடுறேன்.
காலங்கத்துல ஓரி அடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நீங்களும் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறீங்க. விசேஷ நேரத்தில் வெளியே போய் அக்கம் பக்கத்து வீட்டை போய் பாருங்க. புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு எல்லாம் கோயில் குளம்னு போகிறாங்க. பார்க்கறதுக்கே அம்புட்டு ஆசையாக இருக்கு. சொந்த வீடு இல்லாத முன்னாடி தான் சொந்த வீடு வாங்கணும், அதனால வேலை வெட்டியை போய் பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ சொந்த வீடு வாங்கியாச்சு. இந்த நேரத்துலையும் இப்போ வீட்டுக்கு டியூவை கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும்ட்டு போறீங்க. அப்புறம் என்னதான் அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம்.
சபா, சரி சாயங்காலம் வாரேன், போதுமா?
ஆமா, விசேஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாயங்காலம் எதுக்கு?
சரி, என்னால லீவ் போட முடியாமா, அட்மிஷன் வேற போய்கிட்டு இருக்கு. சரி பேசாட்டுக்கு பிள்ளைங்க வீட்டுல இருக்குங்க, அதுங்க வச்சு எதாவது பண்ணு, சரியா?
ஆமா ஆமா, கல்யாண நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நான் ஒத்தையால தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். போங்க, உங்களுக்கு வேலை தானே முக்கியம், போய் பாருங்க.
சரி, ஆஃப்டர்நூன் வந்துடுறேன், போதுமா?
இப்படிதான் சொல்லுவீங்க, ஆனால் வேலைக்கு போயிட்டீங்கன்னா வீடே மறந்துடுவீங்க.
பின்ன என்னதான் பண்ணணும்? காலையில லீவு போட்டு உட்காந்துக்க சொல்றியா? சாமியே மதியானத்துக்கு சாயங்காலம் தானே வரும், அப்ப வந்துடுறேன், போதுமா?
வரலன்னா பாருங்க, அப்புறம் நான் பேசவே மாட்டேங்க.
சரிம்மா வந்துடுறேன், போதுமா? வந்துடுறேன். அவியா, உனக்கு நான் லீவ் சொல்லிடுறேன், நீ இன்னைக்கு வீட்டுல இரு, சரியா?
அப்பா இப்போதான்ப்பா ஜாப்லேயே ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் லீவெல்லாம் போட்டால் எதுவும் நினச்சிக்குவாங்கப்பா.
அடி பாவி, என்னம்மா நடிப்பு நடிக்கிறா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு வீட்டுல இரு, இல்லைன்னா அவ்வளவுதான். உங்க அம்மா பேசியே நம்மள கழுத்து எடுத்துருவா.
ஆ, உங்களுக்காக இருக்கேன்ப்பா. உங்கள் பேச்சை இன்னைக்கு மீறக்கூடாதுன்னு இருக்கேன், இருக்கிறேன்ப்பா.
ஐயோ நெஞ்சே வலிக்குது அம்மா, என்ன நடி நடிக்கிறா.
போதுமா? ஆஃப்டர்நூன் நான் வந்துடுறேன்.
சரி.
கடங்காரன் வந்து வீட்டுல வந்து நின்றக்கூடாதுன்னு நம்ம ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் வேலைக்கு போறோம். நல்ல நாள் பெரிய நாளும். அதை சொன்னா இவங்களுக்கு புரியுதா? நம்ம சொல்றது யார் புரிஞ்சுக்குவா?
அம்மா பாத்தீங்களாம்மா என்ன நடிப்பு நடிக்கிறான்னு?
வாய வச்சுட்டு கம்முன்னு இருடா.
இல்லம்மா நீயே சொல்லு பாப்போம். அப்பாவே வீட்டுல இருன்றாரு, இவ என்னமோ இத்தனை நாளா வீட்டுல இல்லாத மாதிரியும் வேலை போய் மாயிர மாதிரியும் என்ன நடிப்பு நடிக்கிறா பாத்தீங்களாமா?
ஏம்மா, இவனாவது பேங்க்ல வேலை செய்கிறான், நான் காலேஜில் வேலை செய்கிறேன். எவ்வளோ பெரிய காலேஜ் தெரியுமில்லம்மா? அங்கெல்லாம் லீவெல்லாம் போட முடியாது. 10க்கு 10 ரூமில் உக்காந்துக்கிட்டு வேலை செய்கிற இவனுக்கே இப்படி இருந்துச்சுன்னா அவ்வளோ பெரிய காலேஜில் வேலை செய்கிறேன் எனக்கு எம்புட்டு இருக்கும்.
நாங்க கூட மாசம் 27 30 ரூபா சம்பாதிக்கிறோம். நீங்க 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்னாச்சின்னு விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இங்கே பாரு, என் சம்பளத்தெல்லாம் பற்றி பேசினானா அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
சப்பா, காலங்கத்திலே ஆரம்பிச்சிருச்சுங்களா இந்த தொல்லைக்கு. இதுங்க ரெண்டையும் வேலைக்கே அனுப்பியிருக்கலாம்.
சரி மேடம், நான் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்றீங்களே, நீங்க என்ன வேலை செய்றீங்க காலேஜ்ல?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏம்மா கேளுமா, மேடம் என்ன வேலை செய்யறாங்கன்னு கேளுமா.
ஏம்மா நீ டீச்சர்னு சொல்லுமா.
அம்மா டீச்சரா? மாமா டீச்சரா இல்ல லேப்ல புழுக்க வேலை பாக்குறீங்களா?
Lab assistant.
புழுக்க வேலை தானே பார்க்க போற.
எம்மா இவனை பாரும்மா என்ன சொல்றானே.
புழுக்க வேலை புழுக்க வேலை புழுக்க வேலை.
அம்மா முதல் நவுருமா, மா நவுந்துக்கம்மா. இன்னைக்கு அவனை அடிக்கிற அடியை மட்டும் பாரு.
புழுக்க வேலை புழுக்க வேலை புழுக்க வேலை.
அம்மா விடுமா, மா நவருமா, அவனை இன்னைக்கு அடிக்கிற அடியை மட்டும் பாருமா.
ஐயோ, ரெண்டு பேரும் புள்ளைங்களா என்ன? வேலை இருக்குடி எனக்கு, அங்க மாவுல கிடைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்குது, சும்மா ஓரி அடிக்கிட்டு இருக்காதீங்க, நவருங்க அங்கிட்டு.
எம்மா உன் பையன் தான் என்னை வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான்.
புழுக்க வேலை, ஓ ஓ ஓ புழுக்க வேலை.
அம்மா நவருமா, உன்னை இருடா, இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருடா.
ஏன்டா நீ வேற?
ஏம்மா சும்மாமா.
என்னமோ பண்ணுங்கப்பா, உங்களை எல்லாம் அடக்க முடியாது. ஏங்க ஒரு பேப்பர் பேனாவே எடுத்துட்டு வந்து நான் சொல்றதை எழுதுறதை விட்டுவிட்டு போன நோண்டிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அப்பா பாப்பா நீ சொல்லு, நான் இதுல அப்படியே டைப் பண்ணிக்கிறேன்.
அப்பா என்ன கன்றாவியோ.
பச்சரிசி 1 கிலோ.
பச்சரிசி 1 கிலோ.
ஏதாவது ஒன்றுனே பேப்பர் பேனாலும் எழுதுனா நம்ம சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டுப்புட்டு போனில் என்ன தத்தன்னு நோண்டுறாரோ. ஷோ அப்பா.
நீ சொல்லு என்னன்னு.
வெல்லம் ஒரு 1 கிலோ.
ஆ.
சர்க்கரை ஒரு 1 கிலோ.
ஏல, நீ மாவுல கடிக்கிறியா இல்ல பாவு காய்ச்சி எதுவும் ஊத்த போறியா? எது வெல்லமும் 1 கிலோன்ற, சர்க்கரையும் 1 கிலோன்ற.
ஐயோ, அதுக்கு போக மீதிய இங்கே வீட்டுக்கு வச்சுக்குவேன். காப்பிக்கெல்லாம் டீ சர்க்கரை இல்லாமல் இருக்குல்ல.
சரி சரி. ம்.
பூசை சாமான், தேங்காய், பூ, பழம், மாலை, அப்புறம் சாமிக்கு ஒரு சின்ன பட்டு துணி.
ஏய், மொத்தமா சொன்ன எப்படி? ஒண்ணு ஒண்ணா சொல்லு, அப்பதானே நான் டைப் பண்ண முடியும்.
இதுக்கு தான் சொன்னேன், இந்த போனெல்லாம் தூக்கி வீசிவிட்டு பேப்பர் பேனாலும் எழுதுங்கன்னு. சொல்றதை எங்க கேக்குறீங்க? சப்பா பாப்பா பாப்பா, என்னம்மா ஆச்சு, ஏமா கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? உங்க அப்பா தான் நேரம் ஆகிட்டு இருக்குது, இப்ப மண்டைக்கு ஏத்திக்கிட்டு இருக்காரு. சரிம்மா, நானும் மாடெல்லாம் போய் கட்டி விட்டுட்டு வந்துடுறேன். ஏம்மா இன்னைக்கு கூட நீ வேலையை பார்த்துக்கிட்டு நீ வீட்டில் இரு, வீட்டை கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணு. நான் போயிட்டு எல்லாம் கட்டி விட்டு வரேன். இருக்கட்டும்மா இருக்கட்டும், நான் போய் கட்டி விட்டு வந்துடுறேன். சரிம்மா, சீக்கிரமா போயிட்டு வா சரியா? அங்கேயே உக்காந்துட்டு இருக்காத, மாவுளுக்கு இடிக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு. ஆ ஆ வந்துடுறேம்மா.
அடுத்து சொல்லு.
எதுல விட்டேன்?
சர்க்கரை 1 கிலோ. அதுக்கப்புறம்
சும்மா எனக்கு மண்டை வலியே வந்துடும். தேங்காய் 2 எழுதிக்கோங்க, 2 சீப்பு வாழைப்பழம் எழுதிக்கோங்க.
ஆ ஆ ஒன்று ஒன்னா சொல்லு, ஒன்று ஒன்னா சொல்லு.
நீங்க ஒண்ணு ஒண்ணா டைப் பண்ணிட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன். ஆலகத்துல போன வச்சுக்கிட்டு வித்த கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
அழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? எல்லா டெக்னாலஜி லெவல்ல போய்கிட்டு இருக்கு. இவ இன்னமும் பேப்பர்லயும் பேனாலையும் எழுதிக்கிட்டு போகணுவா. அங்க போய் நீட்டுனா இது கூட உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாதானே. அந்த மளிகை கடைக்காரன் சீட்டை வாங்கிட்டு மேல எங்கேயும் பாக்கறான். இதுவா இருந்துச்சுன்னா அப்படியே பார்த்து பார்த்து சொல்லிடலான்னு பார்த்தா எங்க?
எழுதியாச்சா என்ன?
ஆ அடுத்து சொல்லு, அடுத்து சொல்லு.
பத்தி சூடா வெத்தலை பாக்கு.
ஒண்ணு ஒன்னா சொல்லுடினா மொத்தத்தையும் சொல்றேன். எப்படிதான் டைப் பண்றது?
எழுதி முடிச்சிட்டீங்கன்னா இது எழுதிக்கோங்க. 2 மாலை, அப்புறம் பச்சை கற்பூரம், வெத்தலை பாக்கு, சூடம், திரி, நல்லெண்ணெய், நெய்.
சபா, இதுக்கு பேசாட்டுக்கு அசிங்கத்தை பார்க்காம நம்ம பேப்பர்லயே எழுதிட்டு போயிடலாம் போல இருக்கு. பட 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 படன்னு சொல்றாப்பா, முடியல சாமி.
எரும மாடு உன்னை விட மாட்டேன்டா.
என்ன பண்ணுவ? என்ன பிடிக்க முடியாது.
இன்னைக்கு மட்டும் நீ என் கையில சிக்கு, உன்னை வெளுத்து கட்டிடுற. இரு, என்கிட்ட பொண்ணு மட்டும் விட மாட்டேன்டா.
புழுக்க வேலை, புழுக்க வேலை, புழுக்க வேலை.
எரும மாடு.
ரெண்டும் எந்த ரகத்துல இருந்து வந்துச்சுங்கன்னே தெரியல, அடிச்சுக்கிட்டு தான்ப்பா சாவுதுங்க.
என்ன பிடிக்க முடியாது, நீ என்ன பண்ணுவ?
என்கிட்ட போனாலும் உன்னை விட மாட்டேன்டா எரும மாடு. அக்கா அக்கா, அவனை புடிங்கக்கா புடிங்கக்கா.
விதிய விதிய விட்டுரு விட்டுரு விடு.
பண்ணி பண்ணி என்னையவா அப்படி சொன்ன? உன்னை விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா.
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
ஏ லட்சுமி வா.
பண்ணி பண்ணி எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. எரும மாடு எரும மாடு.
கொஞ்சம் அசந்தா என்னையவே அடிக்கிறியா? உன்னைய
ஐயோ ஐயோ, கை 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 கைய விடுற, கைய விடுற. ஏ வலிக்குது எரும மாடு, விடு எருமை வலிக்குது.
இந்த கை தானே என்ன அடிச்சுது? இந்த கை தானே என்ன அடிச்சுது? ஆள் விட்டு என்னை பிடிக்க வச்சு அடிக்கிறியா?
நீ தான் பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தா ஆன்னு நிப்ப, அதை சாக்கா வச்சா உன்னை அடிக்கலான்னு பார்த்தேன்.
சாக்கு வச்சு என்ன அடிக்கிறீங்களா? இருடி அம்மா இரு, இன்னைக்கு உன்னை தாக்குற தாக்கல நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாரு.
அம்மா அம்மா, இவன் கையை பிடிச்சி முறுக்குறான் அம்மா. அம்மா,
அடே ரோட்ல வச்சுக்கிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பொம்பளை பிள்ளை கைய புடிச்சு முறுக்கிக்கிட்டு. சீமாத்து கிட்ட எடுத்துட்டு வரட்டுமா அப்ப?
ஏம்மா இவதாம்மா என்னை சட்டி சட்டின்னு அப்படி அடிச்சாமா.
நீ எதுக்கு என்ன அப்படி சொன்ன? நீ சொன்னனால தானே உன்னை அடிச்சேன்.
டேய் கைய விடுறா.
அம்மா இவ என்னை அடிச்சாமா, அதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ஏம்மா இவன் தானே முதல்ல என்னை புழுக்க வேலைன்னு சொன்னா, நான் வேலை செய்யறது என்னை கேவலமா பேசினால இவனை முதல்ல சாரி கேட்க சொல்லு.
அம்மா இவங்க ரெண்டு பத்தி அடக்க முடியாது. ஏய் உங்க அப்பா வராரு.
அப்பாவா?
சப்பா எவ்வளோ நேரம். அவங்க அப்பா பண்றதுதான் சரி. இதுங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவ்வளவுதான், நம்ம தலை மேலேயே ஏறிக்கிட்டு ஆடுங்க. அப்பான்னு சொன்னோன்னு என்ன ஓட்ட ஓடுதுங்க. நம்ம இன்ன வரைக்கும் கெஞ்ச கெஞ்சுன்னு கெஞ்சுறோம், நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குதுங்களே. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுன்றது சரியால இருக்கு.